Hi friends, welcome to Sanjana Vlogs. தங்கத்தோட விலை ஏறினாலும் 50 சவரன் நகை எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இப்போ நான் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் நீங்கள் நினைக்கலாம், விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது, தங்கத்தோட விலை ஒவ்வொரு நாளைக்கும் அவ்வளோ அதிகமாக போயிடுச்சு. இன்றைக்கி 10,000 ரூபா தாண்டி இருக்குது, 1000 ரூபாய் தாண்டி இருக்குது ஒரு கிராமோட விலை. ஸோ அதனால் வாங்க வேண்டாம், நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு டிமோட்டிவேட் மட்டும் ஆகிடாதீங்க. நான் ஏன்னா அந்த தப்பு பண்ணியிருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, ஒரு 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபா வரும்போதே நான் வந்து விட்டுட்டேன். வாங்க வேண்டாம், சேர்த்து வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு போடுறது எல்லாமே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் ஸ்டாப் பண்ணதுனால அது ஏறாமல் போயிடுச்சா? இல்லை, அது ஏறிட்டு தான் இருக்குது. நான் அப்போ 6000 ரூபா கொடுத்து அப்போ சீட்டு போட்டிருந்தாலுமே எனக்கு இப்போ அது யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இப்போ 10,000 ரூபா விற்குதுல்ல, அதனால நீங்கள் எதனா சீட்டு போடுறீங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணாதீங்க. எந்தெந்த வழியிலலாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறது நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சேர்க்க முடியும். நம்மளால் முடியாது, விலை ரொம்ப ஏறிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 100 மில்லிகிராமாவது சேர்த்து வைக்க பாருங்கள். இப்போது நம்மக்கிட்ட வந்து 10,000 ரூபாய் கிடையாது. இப்போது உங்ககிட்ட வந்து ஒரு 5000 ரூபாய் இருக்குன்னா 500 மில்லிகிராம் வாங்கிக்கோங்க. இல்லை 2000 ரூபாய் இருக்குன்னா ஒரு 100 150 மில்லிகிராம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடையில் என்கொயரி பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் வீட்டு பக்கத்தில் சின்ன கடை எதனா விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் எதுவும் போடாமல், அதாவது ஜிஎஸ்டி எதுவுமே போடாமல் வெறும் கோல்டு ரேட் மட்டும் வாங்கிட்டு மேலே ஒரு 100 ரூபாய் அந்த மாதிரி வாங்கிட்டு திரும்ப கோல்டு காயின் கொடுக்குற மாதிரி கடை எதனா கேட்டு விசாரித்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சின்ன கடையில் மட்டும்தான் வந்து அந்த மாதிரி பண்ணாமல் கொடுப்பாங்க, ஜிஎஸ்டி எதுவுமே வந்து வாங்காமல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கினாலும் 916ஆன்னு சொல்லிட்டு பியூரிட்டி செக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அந்த கடையிலேயே வாங்க பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா கோல்டு காயின் வாங்கியும் வந்து நீங்கள் வேஸ்டேஜ் கொடுத்து வாங்குறீங்க, ஜிஎஸ்டி கொடுத்து வாங்குறீங்கன்னா அது நம்மளுக்கு கொஞ்சம் காசுக்கு வந்து கம்மியாக இருக்க மாதிரி தான். அதாவது நம்மளோட காசு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி. ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி கடை எதனா தெரிஞ்சதுன்னா விசாரித்து வச்சுக்கோங்க. ரெகுலராக அவங்கக்கிட்ட வாங்குறேன்னு சொல்லி பேசியும் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகே, டிஜிகோல்டு வந்து இப்போ நிறைய கடையில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 100 ரூபாலேருந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நிறைய பேர் வந்து அது ஓப்பன் பண்ணி வச்சுக்க மாட்டோம். 100 ரூபா தானேங்க, அது ஓப்பன் பண்ணி 100 ரூபா சேவ் பண்ணுறதுல என்ன ஆகிட போகுது அப்படின்னு நீங்கள் ஒரு நாள் நினச்சி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் சேர்க்காம இருக்க முடியாது. ஒரு மாதத்துக்கு ஒரு 500 ரூபாய் நம்ம அதில் சேர்த்து வச்சே ஆகணும். நான் வந்து என்ன மாதிரி மிடில் கிளாஸ் எப்படி நான் சேர்க்கறது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நிறைய உங்களுக்கு வந்து வேஸ் இருக்குது, இல்லை உங்ககிட்ட நிறைய காசு இருக்குன்னா அவங்களுக்கான வீடியோ இது கிடையாது. என்ன மாதிரி மிடில் கிளாஸ்க்கான வீடியோ தான் நான் இது போடுறேன். ஓகேங்களா? ஸோ 100 ரூபாவாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து சேர்த்து வைக்கலாம். ஒரு 500 ரூபா மாதமான 500 ரூபாய் சேர்த்து வைக்காமல் யாராலுமே வந்து இருக்க மாட்டோம். அவ்வளோ இதுவாக இருக்க மாட்டோம். கண்டிப்பாக சேவ் பண்ணி வைப்போம். கரெக்டுங்களா? அந்த மாதிரி சேவ் பண்ணுறது, கோல்டாக சேவ் பண்ணுறது நம்மளுக்கு இன்னும் வந்து பெனிஃபிட் அதிகம். அந்த எந்தெந்த கடையில் வந்து டிஜிகோல்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் கேட்டு விசாரித்த வரைக்கும் தங்கமயில நான் ஆல்ரெடி போட்டு வாங்கியிருக்கேன் 1 கிராம். போத்தீஸில் நான் போட்டிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறமா நான் கட்டலை. போத்தீஸ் இருக்குது. ஏகே தங்க மாளிகையில் நான் அன்றைக்கி விசாரிக்கும் போது அவங்களும் இருக்குன்னு சொன்னாங்க. ஏஆர்சி ஜுவல்லர்ஸ்லேயும் இருக்குது. ஓகேங்களா? டிஜிகோல்டு ஆப்பு நீங்கள் எந்த கடையிலனா போய் கேட்குறீங்க அப்படின்னா, இல்லை சிட்டு போடுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி டிஜிகோல்டு இருக்கா அப்படின்னு கேட்டுக்கோங்க. சிட்டு காசு போக உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா காசு எதனா இருந்துச்சுன்னா அதே கடையில் நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் எடுக்கும் போது ஒரே கடையில் கொஞ்சம் பெரிய நகையாக எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது ஒரு டிப்ஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது எந்த கடையில் கோல்டு சீட் போடுறீங்களோ அதே கடையில் டிஜிகோல்டு இருக்கா அப்படின்னு கேட்டு அது இருந்துச்சுன்னா அந்த கடையில் நீங்கள் சேர்த்து போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து கிராம்ஸ் இன்னும் கொஞ்சம் ஒரு கிராம் அது கூட எடுக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு சீட் போடுறது. ஸோ நம்மளுக்கு மாதமானா வந்து கொஞ்சம் காசு இந்த மாதிரி ஒரு ₹100 அந்த மாதிரி இருந்தால் வந்து கோல்டு சீட் டிஜி கோல்டில் கட்டலாம். குறைஞ்சது 2000 ரூபாய்க்கு மேலே தான் வந்து இப்போலாம் வந்து கோல்டு சீட் போடுறாங்க. மாசமான ஒரு தொகையை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. தங்கத்துக்குன்னு ஒதுக்காமல் சேவிங்ஸுக்குன்னு ஒதுக்குங்க. இப்போது நம்ம எத்தனையோ பேர் பசங்க வச்சுருக்கோம். பசங்களோட ஃப்யூச்சருக்கு அவங்க படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காசு சேர்த்து வைப்போம். கரெக்டுங்களா? எல்ஐசியில் காசு போடுறது, இன்னும் நிறைய இருக்குது. அந்த மாதிரி காசு போடுறது. அந்த மாதிரி நம்ம காசு போடுறதுக்கும் இதுவும் வந்து சேவிங் தான் அப்படின்னு ஒரு தாட் வச்சுக்கோங்க. இது வந்து ஆடம்பரத்துக்காக கிடையாது. இது வந்து நகையை போட்டு நான் வந்து அழகு காட்டுறேன், நான் எல்லாருக்கும் வந்து காமிச்சிக்கிறேன், ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கு கிடையாது. உங்களோட சேவிங்காக அப்படின்னு வந்து உங்கள் மைண்டை மாற்றுங்க. ஓகேங்களா? ஏன்னா 5000 ரூபாய் இருக்கும்போது நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ 10,000 ரூபாய்னா அந்த சேவிங் நீங்கள் இப்போ உங்களுக்கு காசு தேவைப்படுதுன்னா டக்குன்னு ஒரு கோல்டு காயினோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி ரேட்டு தான் கொடுக்க போகிறாங்க. கரெக்டுங்களா? அப்போது இருக்க இருக்க ரேட்டு ஏறிட்டே போகிறதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் தங்கத்தை நான் வந்து ரொம்ப ஆடம்பரமாக பார்க்காதீங்க, அத்தியாவசியமாக பாருங்கள், சேவிங்ஸாக பாருங்கள் முக்கியமாக. அப்போ தான் நம்மளால் சேர்த்து வைக்க முடியும். இப்போ ஃப்யூச்சரில் இப்போ நான் வந்து என்ன நினப்பேன்னா, எதுக்காக கோல்டு காயின் நான் சேர்த்து வைக்கணும், நான் சேர்த்து வைக்க ஆரம்பிக்கலை, நான் சேர்த்து வைக்கணும் எதுக்காக நினப்பேன்னா, ஃப்யூச்சரில் நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடையாது, எனக்கு பென்ஷன் வரப்போகிறது கிடையாது, நான் வேறு எந்த சேவிங்ஸும் பண்ணலை, நான் கோல்டு காயின் மட்டும் தான் சேர்த்து வைப்பேன். பின்னாடி நம்மளால் முடியாத காலத்தில் அந்த கோல்டு காயின் சேல் பண்ணிவிட்டு, இல்லைனா வந்து யாருக்கோ கொடுத்துட்டு அந்த அமௌண்ட் எவ்வளோ வருதோ அந்த அமௌண்ட்டை வச்சு அதுலேருந்து வருமானம் எதனா வரா மாதிரி அப்போ படுத்திட்டு ஃப்யூச்சராக அப்படியே வந்து செட்டில் ஆகிடணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து கோல்டு அப்படி தான் பார்ப்பேன். மற்றபடி வந்து கோல்டு வந்து ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டேன். ஸோ கோல்டை வந்து ஒரு சேவிங்ஸாக பாருங்கள். 2000 ரூபாயிலேருந்து சிட்ட ஆரம்பிக்குது. மாதமானால் உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு மினிமம் 2000 ரூபாய்னா ஓகே ஆரம்பிச்சுக்கோங்க. நிறைய கடையில் நீங்கள் ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் ஸ்கிப் பண்ணுற மாதிரி கட்டுற மாதிரி எப்போ நீங்கள் கட்டி முடித்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி கடைங்களும் நிறைய இருக்குது. கேட்டு வச்சுக்கோங்க. வெயிட் பேஸ்ட்டு ஆட் ஆகிற மாதிரி இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்களோ அதுக்கு தங்கத்துக்கு ஈடான வெயிட் எவ்வளோ இருக்கோ அது ஆட் ஆகிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த 2000 ரூபாய் வந்து நான் என்ன சொல்வேன்னா, இப்போ ஒரு என்னால் 2000 ரூபாய் மாதம் கட்ட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆனால் 1000 ரூபாய் கட்ட முடியும்னு நினச்சிங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கட்டி பழகிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து 2000 ரூபாய் ஆயிடுச்சு, நம்மளால் கட்ட முடியாது கோல்டு சீட்டை, அப்படின்னு நீங்கள் நினச்சி விட்டுறாதீங்க. அதுக்காக சொல்கிறேன். மாதம் 1000 ரூபாய் உங்களால் எடுத்து வைக்க முடியும்னா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கட்டிக்கோங்க. அந்த மாதிரி கட்டி எனக்கு கொஞ்சம் லேட்டாக முடியும். ஆனால் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வச்சுட்டு ஃப்யூச்சருக்காக நீங்கள் சேவ் பண்ணுறீங்கன்னு நினச்சி சேவ் பண்ணுங்கள். இல்லை மில்லிகிராமில் சேவ் பண்ணலாம் கூட பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா டிஜிகோல்டில் சேவ் பண்ணுங்கள். கோல்டு சீட்டு உங்களால் மாதம் கண்டிப்பாக எடுத்து வைக்க முடியும் ஒரு காசுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கோல்டு சீட்டில் சேருங்க. ஓகேங்களா? அடுத்து one time deposit. One time டெபாசிட்டில் வந்து லலிதா ஜுவல்லரியில் பொறுத்த வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஏகே தங்க மாளிகையில் அந்த ஆஃபர் இருக்குது. நான் அன்றைக்கி போய் கேட்கும் போது அவங்களும் ஒன் டைம் டெபாசிட் சொன்னாங்க. வேஸ்டேஜும் கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. ஜிஎஸ்டி எப்போ இல்லைன்னு பார்த்தீங்கன்னா 15 மாதம் கழித்து எடுத்தீங்கன்னா ஜிஎஸ்டி கிடையாது. 12 மாதம் கழித்து எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜ் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஜிஎஸ்டியும் இல்லாமல் நம்ம எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏகே தங்க மாளிகையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தங்கம் வச்சு எப்படி தங்கம் வந்து வாங்குறது, அது ஒன் டைம் டெபாசிட்டில் எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கீழே லிங்க்கை கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒன் டைம் டெபாசிட்டில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எதுனா வந்து ஃபெஸ்டிவல்ஸ், பர்த்டே வருது, ஏன்னா விசேஷ நாட்கள் இப்போ வந்து அக்ஷய திருதி வருது, தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரிலாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. கோல்டு காயினில் ஒரு கிராமுக்கும் ஆஃபர் கொடுப்பாங்க, 0% வேஸ்டேஜ் ஆஃபரும் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. என்னைக்கு வருதோ அன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் டார்கெட் பண்ணி சேர்த்தீங்கனாலே வருஷத்துக்கு ஒரு 10 விசேஷம் மாதிரி கண்டிப்பாக வந்துருவாங்க. ஏன்னா உங்கள் பிறந்த நாள், உங்கள் ஹஸ்பண்டோட பிறந்த நாள், குழந்தையோட பிறந்த நாள், அவங்களோட ஆனிவர்சரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நாள் 5 நாள் வந்து வருஷத்துக்கு சேர்த்து வச்சுருவீங்க. அது இல்லாமல் தீபாவளி, பொங்கல், அக்ஷய திருதி, ஆடிப்பெருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நாள் வந்துடும். ஸோ அதெல்லாமே சேர்த்து வச்சு நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வாங்குனீங்கன்னா அந்த மாதிரியே உங்களால் வருஷத்துக்கு வந்து ஒரு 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 சவரனால கண்டிப்பாக சேர்த்துட முடியும். இது வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வாங்குங்க. இதை வந்து எப்படி நீங்கள் சேர்ப்பீங்க அப்படின்னா உண்டியலில் சேர்த்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அக்கௌண்ட்டில் வந்து ஆர்டியில் எஃப்டி வந்து நீங்கள் போட்டுட்டு வரலாம். ஒரு ஒரு 5 மாதத்துக்கு கூட ஆர்டி போடுற மாதிரி இருக்குது. ஆர்டின்றது ரெக்கரிங் டெபாசிட். திரும்ப திரும்ப அந்த காசை வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆர்டி போட்டு வைக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து இதையும் நான் வந்து இப்படி சேவ் பண்ண மாட்டேன் அப்படின்னா அந்த அமௌண்ட் நீங்கள் சேர்க்குறீங்க இல்லையா, அந்த அமௌண்ட் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் சேர்த்துட்டீங்களோ இல்லைனா உண்டியலேருந்து காசு எடுத்துட்டீங்களோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிஜிகோல்டில் போட்டுருங்க. அப்போ அப்போ இருக்க பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நீங்கள் கோல்டு காயினாக வாங்கி வீட்டில் வந்து ஃபிசிக்கலாக வச்சதான் அப்படின்னு கிடையாது. நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு அந்த காசை கொண்டு போய் டிஜிகோல்டில் போட்டுருங்க. உங்களுக்கு கிராம்ஸோட இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு 20 வருஷம் 25 வருஷத்தில் கண்டிப்பாக நம்மளால் 50 சவரன் சேர்க்க முடியுங்க.
எதுவுமே வந்து முடியாதுன்னு நினச்சி விட்டுறாதீங்க. நான் பண்ண தப்பு அதுதான். நான் அந்த பண்ண தப்புனால இப்போ இன்றைக்கி வரைக்கும் வந்து அது நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா சேர்க்கணும், நம்மளுக்கு குழந்தைங்க இருக்காங்க. அவங்களோட ஃப்யூச்சருக்காகவும் நம்மளோட ஃப்யூச்சருக்காகவும் நம்ம சேர்க்கணும். ஸோ அதை தான் சொல்கிறேன், மறக்காமல் எல்லாருமே சேவ் பண்ணுங்கள். சேவிங்ஸ் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு மிச்ச காசை வீட்டுக்கு செலவுக்கு போடுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Bye friends, take care.